ஸ்விட்சை தட்டுனா போதும் முன்னணியில் இருக்கிற உக்ரைன் வீரர்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமா சுருண்டு விழுந்துருவாங்க. அந்த போரோட முதுகெலும்பே எங்கிட்ட தான் இருக்கு என உக்ரைன் போர்ல தன்னோட பலத்தை தம்பட்டம் அடிச்சு சொல்லியிருக்கிறாரு Elon Musk. இந்த நிலை நாளைக்கு இந்தியாவுக்கும் வருமா? இந்த செய்தியில பார்க்கலாம். ட்ரம்புக்கு ஆலோசகரா வந்த அப்புறம் Elon Musk தான் அமெரிக்க அரசு நிர்வாகத்தை பின்வாசல் வழியா இயக்குகிறாரோ என ஒரு சந்தேகமே வந்திருப்பதாக சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. அவரோட ஸ்டார்லிங் சேட்டலைட் நெட்வொர்க்கை நம்பிதான் உக்ரைன் வீரர்கள் முன்னணியில் நின்று போரிட்டு வராங்க. உயர்மட்ட அதிகாரிகள் கிட்ட இருந்து அனைத்து மட்டத்திலான கள வீரர்களுக்கும் கம்யூனிகேஷன் நடைபெறுதுன்னா அது ஸ்டார்லிங் தான் முதுகெலும்பு. போர் நிறுத்துறதுக்கும் உக்ரைனோட விலை மதிப்பு மிக்க மினரல்ஸை எழுதி வாங்குறதுக்கும் அழுத்தம் கொடுக்கும் விதமா ஏற்கனவே வழங்கி வந்த இராணுவ உதவிகளையும் உளவு துணுக்குகளையும் நிறுத்தியது அமெரிக்கா. இப்போ அதே போன்ற ஒரு அழுத்தத்தை சுட்டி காட்டி இருக்காரு Elon Musk. Ukraine கூட ஒத்தைக்கு ஒத்தை நிற்குமாறு நான் நிஜமாவே புத்தின் கிட்ட சேலஞ்ச் பண்ணேன். என்னோட ஸ்டார்லிங் சிஸ்டம் தான் உக்ரைனிய இராணுவத்தோட முதுகெலும்பு. நான் மட்டும் அதை ஆஃப் பண்ணினேன்னா முன்னணியில் போராடுற மொத்த இராணுவத்தினரும் கொத்தா சுருண்டு விழுந்துருவாங்க. இந்த உக்ரைன் தானும் ஜெயிக்காம முடிவும் எடுக்காம தேவையில்லாம பலியாகிட்டு இருக்கிறத வெறுமனே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க என்னால முடியல. உண்மையிலுமே அக்கறை இருந்தா, நிலைமை புரிஞ்சா யாராச்சும் அந்த மீட் கிரைண்டரை கொஞ்சம் நிறுத்துங்க, இப்போதைக்கு அமைதியா இருங்க என சொல்லியிருக்காரு Elon Musk. Elon மஸ்கோட இந்த பதிவுக்கு எதிராக போலந்து வெளியுறவு அமைச்சர் எக்ஸ் தளத்துல கண்டனம் தெரிவிச்சிருக்கார். உக்ரைனுக்கு ஸ்டார்லிங்க் கனெக்ஷனை வாங்குறதுக்கு ஆண்டுக்கு $50 மில்லியன் பணத்தை நாங்க எங்க நாட்டோட டிஜிட்டல் மயமாக்கத்துறையிலிருந்து வழங்கியிருக்கோம். பாதிக்கப்பட்டவங்களை அச்சுறுத்துற தர்மம் நசுக்கப்படுது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்பேஸ் எக்ஸ் இந்த மாதிரி நம்பகத்தன்மை இல்லாம இருந்தா நாங்க நெட்வொர்க்குக்கு வேற ஆளை பார்க்க வேண்டியதுதான் என பகிரங்கமா எச்சரிச்சிருக்காரு. இந்த எச்சரிக்கைக்கு அப்புறம் எலான் மஸ்குக்கு ஆதரவா எக்ஸ் கள சண்டையில இறங்கிட்டாரு அமெரிக்காவுடைய வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ. பிரச்சனையை பெருசாக்காதீங்க, உக்ரைனை ஸ்டார்லிங்க்ல இருந்து கட் செய்யறதா யாரும் மிரட்டல, ஸ்டார்லிங் மட்டும் இல்லைன்னா உக்ரைன் எப்பவோ போர்ல தோத்து போயிருக்கும், ரஷ்யர்கள் இந்நேரம் உங்களோட எல்லையையும் தொட்டு இருப்பாங்க, அதுக்காக நீங்க தான் நன்றி சொல்லணும் என காட்டமா சொல்லி இருக்கார். போலந்து வெளியுறவு அமைச்சருக்கு எலான் மஸ்கும் பதிலளிச்சிருக்கார்.
குட்டி மனுஷா, கொஞ்சம் சும்மா இருங்க. நீங்க கொடுத்த காசெல்லாம் தம்மா துண்டு இம்மி அளவுதான். என்னோட ஸ்டார்லிங்க்கு சப்ஸ்டியூட்டே இல்ல என சொல்லியிருக்காரு. போலந்து வெளியுறவு அமைச்சர் கொடுத்த காசுக்கு நெட்வொர்க் கொடுக்குறீங்களா இல்லையா என கேட்ட நிலையில ஒரு தெளிவான முடிவையும் அறிவிச்சிருக்காரு Elon Musk. உங்களுக்கு இன்னும் மிக தீவிரமா புரிய வைக்கிறேன். உக்ரைன் கூட எவ்வளவு தூரம் கொள்கை அளவுல நான் முரண்பட்டு நின்னாலும் ஸ்டார்லிங்க் முனையங்களை நான் ஆஃப் பண்ண மாட்டேன். ஸ்டார்லிங்க் இல்லைன்னா உக்ரைன் வீரர்கள் சுருண்டு விழுந்துருவாங்க. ஏன்னா எங்க ஸ்டார்லிங்கை தவிர மற்ற எல்லா விதமான கம்யூனிகேஷனையும் ரஷ்யா ஜாம் பண்ணிடுவாங்கன்னு சும்மா சொன்னேன், அவ்வளவுதான். பேரம் பேசுறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்க எப்பவும் செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்காரு Elon Musk. சாதாரண நெட்வொர்க்குக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குதுன்னு ரொம்ப தெளிவா புரியுது. பூட்டான் உள்பட 100 நாடுகளுக்கு வந்த ஸ்டார்லிங்க்குக்கு இந்தியாவில் இப்ப வரைக்கும் தடைதான். இன்னும் லைசன்ஸ் அனுமதி கிடைக்கல. அம்பானியின் ஜியோ, பாரதி ஏர்டெல் போன்ற இந்திய நிறுவனங்கள் தான் இந்தியாவில் பெரும்பாலும் நெட்வொர்க் வழங்கி வருது. அடிப்படையான விஷயங்களை அயல்நாட்டு கையில கொடுக்கறதுக்கு முன்ன இந்தியா ஆழ்ந்து யோசிக்கிறதுலையும் அர்த்தம் இருக்கு இல்லையா?